Praise the Lord. இயேசுவின் ரத்தம் ஜெயம். தினமும் இயேசு நிகழ்ச்சிக்கு உங்களை கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் வரவேற்கிறேன். செய்தியின் தலைப்பு: ஆரம்பத்தில் கொண்டதை இறுதி வரை பிடித்து கொள்ளுங்கள். ஆதார வசனம் பிரசங்கியும் 7ஆம் அதிகாரம் 8வது வசனம். ஒரு காரியத்தின் துவக்கத்தை பார்க்கிலும் அதன் முடிவு நல்லது. யோபு 8ஆம் அதிகாரம் 7வது வசனம். உம்முடைய துவக்கம் அற்பமாயிருந்தாலும் முடிவு சம்பூரணமாயிருக்கும். 1 கொரிந்தியர் 15:57வது வசனம். நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவினாலே நமக்கு ஜெயம் கொடுக்கிற தேவனுக்கு ஸ்தோத்திரம். கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, நாம் தரிசித்து நடவாமல் விசுவாசித்து நடக்கிறோம். பிள்ளைகளை வளர்ப்பதாக இருந்தாலும் சரி, திருமண காரியத்திற்கு ஆயத்தம் செய்வதாக இருந்தாலும் சரி, புதிய பிஸ்னஸ் ப்ராஜெக்ட் துவக்கி நடத்துவதாக இருந்தாலும் சரி, ஆண்டவரின் பிள்ளைகளாகிய நாம் ஜெபிக்கிறோம், தேவ ஆலோசனை கேட்கிறோம், அவருடைய சித்தத்தின்படி நடத்த வேண்டுதல் செய்கிறோம். ஆரம்பம் துவக்கம் அற்பமாயிருந்தாலும் என்று வேதம் சொல்வது காரியத்தின் தன்மை குறைந்த அளவு என்பது மட்டுமல்ல, நம்முடைய விசுவாச நடையை குறிக்கிறது. கொஞ்சம் பயம், கொஞ்சம் சந்தேகம், நிறைய விசுவாசம், அதிகமான முயற்சி, இப்படி கலந்ததுதான் ஆரம்பம். ஆம், அது அப்படித்தான். இதுதான் யதார்த்த நிலை. நாம் ரட்சிப்பு அடைந்தது ஆரம்பம் இல்லைங்களா? அதை நினைத்து பாருங்கள். பார்வைக்கு எந்த மாற்றமும் தெரியவில்லை, ஆனால் புதிய சிருஷ்டியானோம். இதை நம்புவதற்கு கஷ்டமாக இருந்தது. நிறைய நம்பிக்கை, கொஞ்சம் நம்பிக்கை இல்லாத தன்மை, இப்படித்தான் ஆரம்பித்தோம். நாளாக நாளாக நம்முடைய விசுவாசம் வளர்ந்தது. வளர்ந்த விசுவாசத்தை காட்டினோம், சாட்சிகளை ஏற்றுக்கொண்டோம், கீழே விழுந்தோம், எழுந்தோம், விழுந்தோம், எழுந்தோம். நமக்கு அப்படியே நடக்கும், அதற்கு மேலாக நடக்கும் என்று தேவ வார்த்தை ஆரம்பத்திலிருந்தே நம்மோடு இடைப்பட்டாலும் அதை ஏற்று டைஜஸ்ட் பண்ணி ரத்தத்தோடு கலப்பதற்கு கொஞ்சம் காலம் எடுத்துக்கொண்டோம். பலத்தின் மேல் பலன் அடைந்து, மகிமையின் மேல் மகிமையடைந்து சீயோனிலே தேவ சந்நிதியிலே வந்து காணப்படுவார்கள் என்றுதான் வேதம் நம்மை பற்றி சொல்கிறது. தோற்று போவார்கள், முடிந்து விடுவார்கள், அவ்வளவுதான் என்று சொல்லவே இல்லை. ஏனென்றால் அவர் தம்முடைய கிருபை வைத்துத்தான் பேசுகிறார், நம்முடைய பலத்தை அல்ல. என்னுடைய கிருபை என் பிள்ளைக்கு போதுமானது என்று அவருக்கு தெரியும். நம்மை வைத்தவர் எதுவும் பேசுவதே இல்லை. நம்முடைய வளர்ச்சி எவ்வளவு ஆமையை விட மெதுவாக இருந்தாலும் பரவாயில்லை, அது வளர்ந்து கொண்டிருக்கிறது. அதற்கு ஸ்தோத்திரம். ஸ்டாக்னேஷன் இல்லை. இதுதான் ஆனந்தம், இதுதான் வெற்றி, இதுதான் முடிவு சம்பூர்ணம் என்பது. This is not referring the end result. ஒவ்வொரு நாள் வளர்ச்சியை குறிக்கிறது. இதை கர்த்தர் குற்றப்படுத்துவதில்லை. இப்படியே வளர்ந்திடு, ஏன் உட்கார்ந்து விட்டாய், ஏன் படுத்து விட்டாய், உனக்கு எத்தனை முறை சொல்வது என்று அவர் நம்மை சாடுவது இல்லை. அவருக்கு தெரியும், நாம் மண் என்று தெரியும், மாமிசம் என்பது அவருக்கு தெரியும்.
உற்சாகப்படுத்துகிறார் நம்மை. பிள்ளைகளை வளர்க்கும் போதே அவர்களுக்குரிய தேவ வாக்குகளை பெற்று அதையே சொல்லி சொல்லி ஆசீர்வதிக்க வேண்டும். ஓட்ட ரெக்கார்டு மாதிரி சம்பூரணத்திற்கு நேராக அதை இட்டு செல்லும். ஒரு உண்மை சாட்சி, போதகர் சொன்ன சாட்சி, பெயர் இடம் வேண்டாம். போதகர் வீட்டு பிள்ளை என்றாலே விசுவாசிகளுக்கு உயர்ந்த எதிர்பார்ப்பு உண்டு. தேவ கட்டளை வழி நடத்தும்படித்தான் அவர் வளர்த்தார். திடீரென்று 4 பிள்ளைகளில் மூத்தவன் வீட்டை விட்டே ஓடிவிட்டான். தேடி பிடித்து கொண்டு வந்தார்கள். நல்ல சேர்க்கை இல்லை, கெட்ட பழக்கங்கள், துன்மார்க்கத்தின் வாழ்வு. மறுபடியும் மறுபடியும் ஓடிவிட்டான். மறுபடியும் கொண்டு வந்தார்கள். அப்போது உங்கள் மனநிலை எப்படி இருந்ததுங்க? இது நாம் கேட்ட கேள்வி. அவரது பதில், வசனம் பொய் சொல்வதில்லை. நான் அவனையும் பார்க்கவில்லை, அவனை சுற்றி இருக்கும் சூழ்நிலையும் பார்க்கவில்லை, என்னையும் பார்க்கவில்லை. எனக்கு இப்படி ஒரு இடரல் வந்துவிட்டது என்பதையும் பொருட்படுத்தவில்லை. அவன் குழந்தையாக இருக்கும்போது என்ன வசனத்தை சொல்லி ஜெபித்தேனோ, அவன் எப்படி ஆக வேண்டும் என்று உயர்ந்த எண்ணம் கொண்டிருந்தோனோ அதை நான் மாற்றிக்கொள்ளவில்லை. ஹல்லேலூயா. சிரமமாகத்தான் இருந்தது. இந்த சிரமத்தை, பலவீனத்தை, அவ்வப்போது எட்டி பார்க்கும் அவிசுவாசத்தை நான் வைத்து கொள்ளவில்லை. தேவ சமூகத்தில் கொட்டினேன், எனக்கு இவைகள் வேண்டாம் என்று. மாதங்கள் அல்ல, வருடங்கள் நடந்தன. முற்றிலும் தரையில் விழுந்தது போல உணர்ந்தேன் ஒரு நாள். அவன் தொடர்ந்து 2 நாட்கள் தூங்கினான். பின் எழுந்தான், குளித்தான், வேதத்தை எடுத்து அமர்ந்தான். அதுதான் டேர்னிங் பாயிண்ட். இன்று வரை வேதத்தை சுமக்கிறான். என்ன சொல்லி ஜெபித்தேனோ, எதிர்பார்த்தேனோ அதற்கு மேலாய் நிற்கிறான் என்றார். ஹல்லேலூயா. இதுதான் சம்பூர்ணம். சம்பூர்ணம் அடைவதற்கு விழுந்து எழ வேண்டியது இருக்கிறது. நீங்கள் ஆரம்பத்தில் கொண்ட ஜெபம், எதிர்பார்ப்பு, இதை இடையில் சூழ்நிலையை பார்த்துவிட்டு மாற்றிக்கொள்ளாதீர்கள். கணவனுடைய போக்கை பார்த்துவிட்டு மாற்றிக்கொள்ளாதீர்கள். பிள்ளையினுடைய போக்கை பார்த்துவிட்டு மாற்றிக்கொள்ளாதீர்கள். உலகம் சொல்லும் திருமணம் நடந்துவிட்டால் இப்படித்தான் என்று சொல்லட்டும். நீங்கள் உங்களுடைய பிள்ளையுடைய பாசத்தை வைத்த பாசத்தை மாற்றிக்கொள்ளாதீர்கள். கர்த்தர் மாறுவதில்லை, அவர் வாக்கும் மாறுவதில்லை. பின் நீங்க ஏன் மாற்றிக்கொள்கிறீர்கள்? மோசமான சூழ்நிலையிலும் இனி அவ்வளவுதான் என்றாலும் கர்த்தர் முகத்தை பாருங்கள். அவர் உங்களை பார்த்து இப்போது சொல்கிறார், நான் சொல்லவில்லையே இனி அவ்வளவுதான் என்று. நான் ஆரம்பத்தில் என்ன வாக்கு கொடுத்தேனோ, என்ன உயர்வான எதிர்பார்ப்பு சிந்தனைகளை உனக்கு கொடுத்தேனோ அதை நிறைவேற்றுவதற்கு காய்களை நகர்த்தி கொண்டிருக்கிறேன். நான் மாறுவதில்லை. உன்னை குறித்து வைத்த உயர்ந்த திட்டம் சித்தம் மாறுவதில்லை. சூழ்நிலையின் மாற்றம் என்னை தடுமாற வைப்பதில்லை. நான் நானே கர்த்தர், சொன்னேன் செய்து முடிப்பேன், நான் தாமதிப்பதில்லை என்று உங்களை பார்த்து சொல்கிறார்.
இதுதாங்க சம்பூர்ணம். அவர் கர்த்தர் ஆரம்பம் முதல் இறுதி நம்மை பரலோகம் சேர்க்கும் வரை நம்மை குறித்த பூரண திட்டங்களை சம்பூரணத்திற்கு நேராகத்தான் நடத்தி வருகிறார். அவர் நம்மை ஜெயத்தில் ஆரம்பித்து ரட்சிப்பு ஒவ்வொரு நாளும் கிருபையை கொடுத்து சவால்களை சந்திக்க வைத்து இதிலே ஜெயம் எடுக்க வைத்து பலப்படுத்தி நிலைநிறுத்தி விழுந்தாலும் மறுபடியும் தேற்றி மறுபடியும் தேற்றி. சங்கீதம் 71:21. நிலை நிறுத்தவே வெற்றி கொடி நாட்டவே சங்கீதம் 62:4 நம்மோடு இருக்கிறார். நம்மோடு ஏன் இருக்கிறார்? அவருக்கு ஒரு நோக்கம் உண்டு, ஒரு ஊழியம் உண்டு. இடையில் வந்த கோணல்கள் இடையிலேயே நீக்கப்படும், போய்விடும், நம்புங்கள். ஆரம்பத்தில் கொண்ட விசுவாசம் சந்தோஷம் இறுதி வரை விடாதிருங்கள். இதைத்தான் கர்த்தருக்குள் சந்தோஷமாயிருங்கள், மனமகிழ்ச்சியாயிருங்கள், அதுதான் உங்கள் பலன் என்று சொல்வது இதுதான் காரணம். இதை நீங்கள் வாழ்ந்து காட்ட வேண்டும். முறுமுறுக்க கூடாது, போலியாக நடிக்கக்கூடாது. கர்த்தர் உயர்த்தி காட்டுவார். யோசுவா 3:7 படி கர்த்தரோடு இணைந்து நடக்கும் வாழ்வு வெற்றி தோல்வி பின் வெற்றி தோல்வி அல்ல, ஜெயம் ஜெயம், இறுதி வரை ஜெயம். பிசாசு சூழ்நிலைகள் நம்முடைய அஜாக்கிரதையினால் வந்தவைகளை விசுவாசத்தினால் பொறுமையினால் தேவ கிருபையினால் மேற்கொள்கிறோமே, அதுதான் பெரிய வெற்றி. தோல்வியின் மீது ஏறி நிற்கிறோமே, அதுதான் வெற்றி. உலகத்தில் உபத்திரவம் உண்டு, ஆனாலும் திடன் கொள்ளுங்க, நான் உலகத்தை ஜெயித்தேன் என்று சொன்னாரே, உபத்திரம் வராது என்று சொல்லவில்லை. வரும், அதன் மேல் ஏறி நில். நான் ஏறி நின்றேனே, நீ ஏறி நில். நான் ஜெயம் எடுத்தேனே, நீ அதே போல் ஜெயம் எடு. நமக்கு கற்றுக் கொடுக்கிறார். நான் எப்படி செயல்பட்டோனே அப்படி நீ செயல்படு. நான் சாத்தானை மிதித்தேனே, நீ மிதி. அவன் சொல்வதை பொய்களை கேட்காதே, அவனை தூக்கி தலையில் வைக்காதே. அதுதான் இயேசுவை போல நம்மை உருமாற்றுவது ஆவியானவர் செய்யக்கூடிய ஊழியம். இயேசு தோற்பதில்லை, நீங்களும் தோற்பதில்லை. ஜெபிக்கலாம். மரணத்தை விழுங்கி ஜெயமாக்கினவரே, எங்களையும் தோல்வியின் போல் தோன்றுவதின் மேல் ஏறி நின்று ஏறி நின்று அதை மிதித்து மேற்கொள்ள வைத்து முற்றிலும் ஜெயம் எடுக்க வைக்கிறவரே, உங்களுக்கு ஸ்தோத்திரம். எங்களுக்கு உம்மோடு இணைந்த வாழ்வு ஆரம்பம் ஜெயம், தொடர்ந்து ஜெயம், முடிவு சம்பூர்ணம். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமேன். ஹல்லேலூயா.